சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நம்ம தொடர்ந்து தியானத்தை தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழு முழு அதிகாரத்தையும் நம்ம தியானமாக பார்க்கல. அதில் எனக்கு தேவன் வெளிப்படுத்தின, நான் இந்த தடவை வாசிக்கும் போது எனக்கு புதுசாக தெரிந்த காரியங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 21வது அதிகாரம் 27வது வசனத்தில், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ மனுஷன் எப்படி படைக்கப்பட்டான் அப்படின்னா, தேவனை போலவே படைக்கப்பட்டானா. தேவன் என்ன செய்தார்? இப்போ தேவனை போலவே படைக்கப்பட்டான்னா நமக்கு இது வரைக்கும், அதாவது இந்த ஆதியாகமம் 1வது அதிகாரம் வரைக்கும் தேவனை குறித்ததான ஞானம் என்ன அப்படின்னா, அவர் உருவாக்கி கொண்டு இருக்கிற தேவன். அவர் நிறைய காரியங்களை புதுசு புதுசா உருவாக்குறாரு. அவருடைய வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. ஒரு புதிய காரியத்தை வேர்டு மூலமாகவே உருவாக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல நம்மளால அவ்வளவுதான் புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய சாயல்ல மனுஷனை சிருஷ்டிக்கிறார். இதே 1வது அதிகாரத்துலதான் பாத்தீங்கன்னா, மனுஷனுக்காக தேவன் அந்த 6 நாள்லையும் என்னெல்லாம் சிருஷ்டித்தார். வெளிச்சத்தை, கடலை, வானத்தை, நட்சத்திரங்களை, செடி கொடிகளை, மரங்களைன்னு நம்ம வரிசையா பார்த்தோம். அப்போ தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார், தன் சாயலால சிருஷ்டித்தார், அவனுக்காக எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். நம்மளுக்கு ஆனா நமக்கு இதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நோவா காலத்துல ஒரு பெரிய அழிவு வருது. அது எதனால அந்த அழிவு வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மனுஷனாலதான் அந்த அழிவு வருது. மனுஷன் தவறாக போனதுனாலதான் அழிவு வருது. அப்போ ஒரு காரியத்தை துவங்குனதும் மனுஷனாலதான், ஒரு காரியத்தை முடிச்சு அழிக்கிறதும் மனுஷனாலதான். தேவன் தன்னை போலவே அவனை சிருஷ்டித்தார். அப்போ தேவனுடைய சுபாவம் என்னன்னா, அவரால உருவாக்க முடியும், அவரால எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்த முடியும், எல்லாவற்றையும் அழிக்கவும் அவருக்கு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை மனுஷனுக்கு தேவன் கொடுத்தார். அந்த மனுஷனால உருவாக்கப்பட்டது அந்த மனுஷனாலேயே அழிவுக்கு உண்டானது. அதனால அந்த பவர் நமக்கு இருக்குன்னு சொல்ல வரல. இதுல தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, தேவன் நமக்கு கொடுத்த எல்லாவற்றையும் அழிக்கிறது தேவன் இல்ல, நாம தான். அதே இது இங்க பாருங்க, அதே 30வது வசனத்துல அவர் எல்லாவற்றையும் பார்த்தார். 31ல அவர் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாய் இருந்தது. கர்த்தர் நன்றாய் இருக்குன்னு உருவாக்கின ஒரு காரியம் எப்படி அழிவுக்கு நேராக போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனால. அப்போ தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது, இந்த உலகத்துல நாம, அதாவது இந்த உலகமே நம்மளுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும், எனக்குன்னு தேவன் ஒரு, நான் இப்ப சிங்கப்பூர்ல இருக்கேன், எனக்குன்னு ஒரு வீடை கொடுத்திருக்கிறார், எனக்குன்னு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், எனக்குன்னு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி உண்டானது எல்லாம் எனக்காக தேவன் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்.
இந்த எல்லாவற்றையும் தேவன் நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் என்கிட்ட கொடுத்திருக்கிறார். ஆனா இதுல நான் தவறு செய்யும் போது என்ன ஆகுது? என்னை சுற்றி இருக்கிற எல்லாவற்றுக்கும் நானே அழிவுக்கு ஏதுவாக வழிவகுக்கிறேன். நீங்க நோவா காலத்துல பாத்தீங்கன்னா எதெல்லாம் மனுஷனுக்காக உருவாக்கப்பட்டதோ எல்லாமே அழிக்கப்படுது. அப்போ எதெல்லாம் எனக்காக தேவன் உருவாக்கி நல்லதுன்னு கொடுத்தாரோ, என்னுடைய பாவத்தின் நிமித்தம் என்னை சுற்றி இருக்கிற என் பிள்ளைகளா இருக்கலாம், கணவரா இருக்கலாம், நான் இருக்கிற தேசமா இருக்கலாம், நான் இருக்கிற வீட்டுடைய சமாதானமா இருக்கலாம், நான் போகிற சர்ச்சா இருக்கலாம், இப்படி எனக்குன்னு தேவன் உண்டாக்கி கொடுத்த நல்லவைகளாகிய அவை எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளேயோ இல்லை ஏதாவது ஒரு தவறான காரியத்திலேயோ அழிவுக்கு நேராக போகுதுன்னா அதுக்கு காரணம் நான் தான். அப்போ தேவன் எல்லாவற்றையும் நன்மையாக படைத்தார், அவர் சாயலாகவே எனக்கு கொடுத்தார். அதாவது நான் எப்படி உனக்கு படைச்சு கொடுத்தேனோ அதே போல இதை எல்லாவற்றையும் அழிக்கிறதற்கு காரணமாக நீ இருந்துராத அப்படிங்கிறத இந்த 1வது அதிகாரத்துல எனக்கு கற்றுக் கொடுத்தார். இது நான் எத்தனை தடவை இந்த 1வது அதிகாரத்தை வாசிச்சாலும் ஒவ்வொரு தடவையும் புதிய புதிய காரியங்களை தான் நான் கற்றுக்கொள்கிறேன். இந்த தடவை வாசிக்கும் போது எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்த காரியம் இது. அதே இதுல பாத்தீங்கன்னா இதே 2வது அதிகாரத்துல 5வது வசனத்துல நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை, ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் மழையை பெய்ய பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனுஷன் இல்லை. நமக்கு நல்லா தெரியும், உண்டாகட்டும்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த நாளில அந்த செடிகள்லாம் உருவாக்கப்பட என்ன இல்லை, மழை இல்லை. நிச்சயம் ஒரு செடி வளர தண்ணீர் தேவை. நீங்க அடுத்த லைன்ல பாத்தீங்கன்னா, அப்போது மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி பூமி எல்லாம் நினைத்தது. நமக்கு நல்லா தெரியும், பனிங்கிறது வானத்திலிருந்து விழும். நம்ம வெளியே குளிர் நேரம்லாம் டிசம்பர் மாசம் மஃப்ளர் கட்டிட்டு தான் வெளியே போகணும்னு நம்ம வீட்டுல எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா பனி காத்து அடிக்கும் அப்படிம்பாங்க. கர்த்தர் சொல்றாரு, மழை இன்னும் மழை பெய்ய பண்ணவில்லை. மழைங்கிறது வானத்திலிருந்து வரும், பனிங்கிறதுமே எங்க இருந்து வரும்? வானத்திலிருந்து தான் வரும். எனக்கு நினைவு தெரிந்து பனிங்கிறது பொழியும், மேல இருந்து தான் வரும். ஆனா இதுல தேவன் சொல்லுகிறார், மூடு பனி பூமியிலிருந்து எழும்பிற்று. பனி பூமியிலிருந்து எழும்புதான். அப்போ நம்ம லைஃப்ல, நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல காரியங்கள் முளைக்க நமக்குள்ள இருந்துதான் ஆசீர்வாதம் புறப்படும். அதாவது இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நமக்கு உள்ள தேவன் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்களும் உண்டு.
நமக்குள்ள இருந்தும் பிறப்படுகிறது என்ன செய்யும்? தேவன் நமக்கு ஆசிர்வாதத்தை தரும் வரை நமக்குள்ள இருக்கிற நன்மைகள், எனக்குள்ள இருக்கிற பொறுமையா இருக்கலாம், எனக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யற குணமா இருக்கலாம், நான் தவறு செய்ய பயப்படுகிற ஒரு நல்ல ஒரு இருதயம் உள்ளவளாக இருக்கலாம். இது எல்லாமே எனக்குள்ள இருந்து எழும்புகிற மூடுபனி. இந்த மூடுபனி என்ன செய்யும்? நான் சாப்பிட தேவையான எல்லாவற்றையும் நான் யாருக்கிட்டையும் அலைந்து திரியாதபடி காத்துக்கொள்ளும். ஏன்னா இந்த மூடு பனியோ இந்த மழையோ எதுக்கு தேவைன்னா, சகல வித பூண்டுகளும் முளைக்கிறதுக்கு தேவை. நீங்க 30வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் சகல பறவைகளுக்கும் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றுக்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன். மனுஷனுக்கு இதை தான் ஆகாரமாக தேவன் கொடுக்கிறார். அப்ப எல்லாருக்கும் சாப்பிடுறதுக்குன்னு தேவன் கொடுத்தது இந்த செடி கொடிகள், இந்த மரத்துல இருந்து வர்ற கனிகள். அப்போ அது உருவாக தேவன் பூமிக்குள்ள இருந்து உண்டு பண்ணுகிற மூடு பனி காரணமா இருக்கு. அப்போ என்னை சுற்றி இருக்கிற, எனக்குள்ள இருந்து பிறக்கிற, எனக்குள்ள இருக்கிற நன்மைகள் எனக்கு மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கிறவர்களையும் காக்கும்படியாக போஷிக்கும்படியாக தேவன் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த காரியம் தேவன் எனக்கு இந்த வசனத்தை வாசிக்கும் போது தியானிக்க கற்றுக் கொடுத்தார். இது ஒவ்வொரு தடவை வாசிக்கும் போது எனக்கு ஒவ்வொரு மாதிரி, இப்போ நான் போற சிச்சுவேஷனுக்கு எனக்கு என்ன அறிவுரை தேவை, எனக்கு என்ன ஆலோசனை தேவை, எனக்கு என்ன எச்சரிப்பு தேவை, எனக்கு என்ன தெளிவு தேவையோ அதை நான் வாசிக்கும் போது அந்த வசனத்தின் மூலமாக தேவன் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை நீங்க வாசிக்கும் போது டோட்டலா இப்படியே இல்லாம வேற மாதிரி உங்களுக்கு தியானிக்க தோணலாம். அது நீங்க நடந்து போற சிச்சுவேஷன்ல உங்களுக்கு தேவையான ஆலோசனையாக இருக்கலாம். இது தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அப்போ என்னை சுற்றி இருக்கிற எல்லாம் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா தேவன் எனக்கு கொடுத்த எல்லாமே நல்லதுதான். என் கணவர் எப்படினாலும் இருக்கலாம், என் பிள்ளைகள் எப்படினாலும் இருக்கலாம், நான் வாழ்ற தேசம் எப்படிப்பட்ட தேசமாக இருந்தாலும் இருக்கலாம், என் வீடு சின்ன வீடா கூட இருக்கலாம். ஆனா தேவன் எனக்கு கொடுத்த எல்லாமே நல்லது. அந்த நல்லதை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை விட்டுட்டு நான் தீமை செய்தேன்னா என்னை சுற்றி இருக்கிற எல்லாவற்றுக்கும் அழிவுக்கு காரணமாக நானே மாறிடுவேன். எனக்காக உருவாக்கினார் என்ன தேவன் தன் சாயலால உருவாக்கினார், எனக்காக உருவாக்கினார் தேவன், என்னை அவருக்காக உருவாக்கினார். அதே போல அவருக்காக என்னை காப்பாற்ற எனக்குரியதை அழிக்கவும் அவரால முடியும். இந்த காரியத்துல ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் எனக்குள்ளதுல நான் சந்தோஷமா இருந்து எனக்குள்ள தேவன் கொடுத்த நன்மையான காரியங்களை காத்து எனக்குள்ள இருக்கிற பனியை என்னுடைய பூமியின் மேல அந்த செடிகள் நல்லா வளர என்னை சுற்றி இருக்கிறவர்களை போஷிக்க நான் பாதுகாக்கணும் அப்படிங்கிறத தேவன் இந்த காரியத்துல எனக்கு கற்றுக் கொடுத்தார். இன்னும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் வருகிற அதிகாரங்கள்ல இன்னும் ஒரு வாரமோ இல்ல 2 வாரமோ மட்டும் இந்த காரியத்தை எப்படி எப்படிலாம் தியானிக்க எனக்கு கற்றுக் கொடுத்தார். இன்னமும் கூட வந்து சிறு வசனங்கள்லாம் எப்படி எனக்கு தியானிக்க கற்றுக் கொடுத்தாருங்கிறதையும் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். God bless you.